வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
நம் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். வேத புத்தகம் ஒரு பொக்கிஷம். நம் கரங்களில் எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது? ஆண்டவரினுடைய உள்ளத்தை புரிந்து கொள்வதற்காகத்தான். வேத புத்தகத்தில் ஆசீர்வாதங்களுக்கு வழிகாட்டும் வசனங்கள் மட்டுமல்ல, ஆண்டவருக்கு பிரியமாக வாழ்வதற்குரிய ஆலோசனைகளும் அவருக்கு கீழ்ப்படிய வேண்டிய கட்டளைகளும் முறையாக வாழ்வதற்குரிய வழிகாட்டுதல்களும் கொடுக்கப்பட்டுள்ளன. வேதம்தான் நம் வாழ்க்கையின் அளவுகோல். வேத வாசிப்பை, வேதத்தை படிப்பதை குறித்து பல இடங்களில் வேதத்திலேயே வார்த்தைகளை காண முடியும். இரவும் பகலும் வேதத்தை தியானிக்கிறவன் பாக்கியவான் என வேதம் கூறுகிறது. நீ வேதத்தை மறந்தால் நான் உன் பிள்ளைகளை மறப்பேன் என ஆண்டவர் எச்சரிக்கிறார். வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது என வாசிக்கின்றோம். ஆண்டவரின் வார்த்தைகள் நம் கால்களுக்கு தீபமும் நம் பாதைகளுக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. நம்மை அனுதினமும் நடத்துகின்ற வேத புத்தகத்திலிருந்து 3 ஆலோசனைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது, நாம் பிறருக்காக ஜெபிக்க வேண்டும். 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் முதல் 3 வசனங்களில் இந்த வார்த்தைகளை நாம் பார்க்கலாம். நம்மை சுற்றி நடக்கின்ற நிகழ்வுகளை அறிந்த நாம் அந்த காரியங்களுக்காக ஜெபிக்க வேண்டும். சில வட இந்திய மாநிலங்களில் கிறிஸ்தவர்களும் மிஷனரிகளும் ஆபத்தான நிலையில் வாழ்கிறார்கள், தாக்கப்படுகிறார்கள், பயந்து கொண்டுதான் வாழ்கிறார்கள். பாதுகாப்பிற்கு உத்தரவாதம் இல்லாத நிலையில்தான் ஊழியம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்நாட்களில் நடைபெறும் தேர்தலுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அவருக்கு சித்தமானவர் தலைவராக வர வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபிக்க வேண்டும். இரண்டாவதாக, வேதத்திற்கு முரணான தவறான போதனைகளை போதிப்பவர்களை அடையாளம் கண்டு இவர்களிடத்திலிருந்து விசுவாசிகள் விலகி இருக்க வேண்டும். புதிய ஏற்பாடு எழுதப்பட்ட நாட்களில் இருந்தே நிறைய கள்ள உபதேசங்கள் கிறிஸ்தவத்திற்குள் நுழைந்திருப்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். இயேசுவே சில இடங்களில் எச்சரித்திருக்கிறார். ஆதி திருச்சபையிலும் நிறைய வேதத்திற்கு முரணான உபதேசங்கள் வந்திருந்தன. எனவேதான் 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ளுங்கள் என பவுல் எழுதுகிறார். இன்று ஊடகங்களில் வேதத்திற்கு புறம்பான சத்தியங்கள் நிறையவே போதிக்கப்படுகின்றன. கேட்கின்ற எல்லாவற்றையும் அப்படியே நம்பி விடாதீர்கள்.
வசனத்தின்படி வேதத்தின்படி சரியானது தானா என ஆராய்ந்து பாருங்கள். இதற்கு நமக்கு வேத அறிவும் அவசியம். வேதத்தை புரிந்து கொள்ள கற்றுக்கொள்ள எந்த அளவிற்கு நாம் பிரயாசப்படுகிறோம்? பெரேயா பட்டணத்தார் தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்தார்கள் என அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். அதாவது பவுல் என்ற மாபெரும் ஊழியக்காரர் அவர்களுக்கு எழுதிய ஆவிக்குரிய கடிதங்களை அது சரியா என்று வேத வார்த்தைகளோடு ஒப்பிட்டு பார்த்தார்களாம். நாம் அப்படி செய்கிறோமா? வேதம் இதைத்தானே நமக்கு ஆலோசனைகளாக சொல்லுகின்றது. மூன்றாவது, சரியான சத்தியங்களை போதிக்கின்ற உண்மையான ஊழியர்களை தாங்க வேண்டும். வேதத்திற்கு முரணான தவறாக போதிப்பவர்கள் நிறைய விசுவாசிகளால் தாங்கப்படுகிறார்கள் என்பதுதான் வேதனைக்குரிய விஷயம். விசுவாசிகள் ஊழியர்களை தாங்க முன்வருவது தேவையான விஷயம்தான். ஆனால் சரியான ஊழியர்களை அடையாளம் கண்டு தாங்க வேண்டும். தாங்கள் அனுப்புகின்ற பணம் எப்படி கையாளப்படுகிறது என்பதை அறிந்து கொள்வதில் தவறில்லை. ஊழியர்களின் வாழ்க்கை முறை, தரம் இவைகளை கண்டு உணர வேண்டும். இதில் தவறு இல்லை. வேதத்தில் இதற்கு ஒரு நல்ல உதாரணம் உண்டு. 2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரத்தில் எலிசாவை சுனேமியாள் குடும்பம் தாங்கின நிகழ்வை பார்க்கிறோம். எலிசாவிற்கு தங்கள் வீட்டில் ஒரு அறையை கட்டி எல்லா வசதிகளும் செய்து கொடுத்தார்கள் என பார்க்கிறோம். தன் புருஷனிடத்தில், இதோ நம்மிடத்தில் எப்போதும் வந்து போகிற தேவனுடைய மனுஷனாகிய இவர் பரிசுத்தவான் என காண்கிறேன் என்று சொல்வதற்கு முன் சுமார் ஒரு வருடம் எலிசாவை, அவருடைய வாழ்க்கையை, ஊழியத்தை கவனித்து விட்டுதான் இந்த முடிவு செய்தார்கள் என வேத ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். வாட்சிங் அண்ட் அப்சர்விங் the minister. இதைத்தான் நாமும் செய்ய வேண்டும் என வேதத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்கின்றோம். அன்பானவர்களே, வேதம்தான் நமக்கு எல்லாம். அது தரும் ஆலோசனைகள் நமக்கு முக்கியம். முதலாவது, பிறரின் தேவைகளுக்காக ஜெபியுங்கள். இரண்டாவது, வேதத்திற்கு முரணாக போதிப்பவர்களை அடையாளம் கண்டு விலகுங்கள். மூன்றாவது, தகுதியான ஊழியக்காரர்களை தாங்குங்கள். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். ஆவியானவர் உங்களை பலப்படுத்துவாராக. ஆமென்.